Communion என்கிற இந்த ஒழுங்கு, சபையில் கம்யூனியன் அனுசரிக்கிறோம் இல்லையா, அந்த ஒழுங்கு எங்கிருந்து வந்ததுன்னு சொல்றாரு. 23ஆம் வசனம் 1 11, நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். இது கர்த்தரிடத்தில் வந்து அங்கிருந்து கற்றுக்கிட்டேன் நான் என்றார். கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில் கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து, காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரி, அன்னைக்கு தான் அவர் காட்டி கொடுக்க போறாங்க, அடுத்தது சிலுவையில் அறைய போறாங்க, அதுக்கு முன்னால் நடக்கிற சம்பவம் அது. காட்டி கொடுக்கப்படுகிற அன்று ராத்திரியில் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ண பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் ரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் அப்படிங்கிறார். அப்ப இயேசு சொன்னது தான் உங்களுக்கு நான் சொல்றேன், இயேசு காமிச்சது தான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படிங்கிறார். இயேசு என்னத்தை காமிச்சாரு? பஸ்கா அன்றைக்கு எப்படி அனுசரிச்சாங்க, அதன் அடிப்படையில் தான் இவர் பஸ்காவை அனுசரிக்கும் போது அப்பத்தை பிட்டு கொடுக்குறாரு, ரசத்தை கொடுக்குறாரு, அவர்கள் பானம் பண்ணுகிறார்கள், புசிக்கிறார்கள். அதை வச்சு இவர் என்ன சொல்றாரு? சிலுவையில் அறையப்பட்டு உயிரோடு எழுந்துட்டார் கிறிஸ்து. இப்போ பஸ்கா ஆட்டுக்குட்டி சித்தரித்ததெல்லாம் இவர் செஞ்சு முடிச்சிட்டாரு. அந்த டைப்பாலஜி நிறைவேறி விட்டது இயேசுவின் மூலமாக. அந்த நிழல் என்னத்தெல்லாம் சொன்னிச்சோ அதை நிஜம் வந்து நிறைவேற்றி விட்டது. நிறைவேற்றி முடிஞ்ச பிறகு இவர் வந்து சபைக்கு சொல்லித்தராரு. நிறைவேற்றி முடிஞ்சதுன்றதுனால இப்போ இனிமே வந்து இதை நிறுத்திடலாம், தேவைப்படாது நமக்குன்னு சொல்லலை. அன்றைக்கே மோசேயின் காலத்தில் பஸ்கா அனுசரிப்பு கொடுக்கப்பட்ட போது 12ஆம் அதிகாரத்தில் யாத்திராகமத்தில் முதல் முறையாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் பண்ண சொல்லி அவர்கள் கட்டளையிடப்பட்டது. இப்போ பவுல் சொல்றாரு, இப்போ வந்து அவர் செஞ்சு முடிச்சிட்டாரு. அன்றைக்கு வந்து அதை போதிக்கிறதுக்காக, அவர் வந்து என்ன செய்ய போறாருன்று சொல்றதுக்காக நமக்கு அது கொடுக்கப்பட்டது. வருஷா வருஷம் செஞ்சுக்கிட்டே வந்தோம். ஏன்னா இயேசு வருவார், என்ன செய்வார்னு அது நமக்கு சொன்னிச்சு, போதிச்சுது. இன்னைக்கு வந்து செஞ்சிட்டாரு. இனி திரும்பவும் நம்ம அடிக்கடி இதை செய்வோம். சபையில் சபை கூடு வரும்போது எவ்வளவு அடிக்கடி செய்ய முடியுமோ அதை செய்வோம். கர்த்தருடைய பந்திங்கிறத அனுசரிப்போம். ஏன் அனுசரிக்க வேண்டும்? முன்ன வந்து அவர் என்ன செய்ய போறாருன்றதை சொல்றதுக்காக செஞ்சுட்டு வந்தோம். இப்போ என்ன செஞ்சு முடிச்சிருக்கிறாரு, நமக்கு என்ன சொந்தம்ங்கிறத மறந்துடாதபடிக்கு. ஏன்னா மறதியா நாட்களாச்சு, நம்ம சீக்கிரம் மறந்துடுவோம். செஞ்சு செஞ்சு காமிங்க. இந்த அப்பத்தை எடுத்து பிட்டு புசியுங்கள்னு கொடுங்க. அந்த ரத்தத்தை எடுத்து இது என் ரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கைன்னு கொடுங்க. இதை புசியுங்கள், இதை பருகுங்கள். இதை புசிக்கும் போது பருகும் போதெல்லாம் கல்வாரி சிலுவையின் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது மீட்பு, அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நன்மை.